வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 14ஆம் தேதி 30/7/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 10:24 வரை கார்த்திகை, பிறகு ரோஹிணி. இன்றைய திதி மாலை 4:46 வரை தசமி, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் காலை 10:24 வரை சித்த யோகம், பிறகு அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி. மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் தனஸ்தானமான 2வது இடத்துல தன காரகனான குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறாருங்க. உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறாரு. அதுலயும் ராசி அதிபதியும் இணைந்து குரு சந்திர யோகத்தோடையும் குரு மங்கள யோகத்தோடையும் சந்திர மங்கள யோகத்தோடையும் இருக்குது. அப்ப உங்களுடைய பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. எடுக்கிற செயல்கள்ல பெரும்பாலும் வெற்றி தான் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சியும் நிறையவே இருக்கும். பெண்களுக்கு கணவரால நல்ல யோகத்தை அடையக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. எல்லா விஷயங்களையுமே நல்ல பலன்கள் நடப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கு சரின்னு பட்டதை செஞ்சு நல்ல பேர் எடுப்பீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியா வழிபட்டு காரியங்களை செய்யறது சிறப்பா முடியுங்க. தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம இன்னைக்கு இருக்கிறது நல்லது. வீட்டை விட்டு வெளியே போகும்போது கவனமா இருங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருக்கிறது அவசியங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வ நிலையில மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். கடன்கள் தீரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற அளவு பணம் கையிருப்பு இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சுல ஒரு நியாய தர்மம் இருக்குங்க. கருத்துக்கள் வெளிப்படையா சொல்லி நல்ல பேர் வாங்குவீங்க. மனசுல பட்டதை தைரியமா வெளிப்படுத்துவீங்க. பொருளாதாரத்திலையும் எந்த பின்னடைவும் இல்லைங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் ராசியில உச்சம் பெற்ற நிலையில இருந்து இரண்டாம் இடத்து அதிபதியான புதன் நான்காம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. உங்கள்கிட்ட பேச்சு திறமை இன்னைக்கு அதிகமாக இருக்குங்க. பேச்சாளர்களா இருந்தா அதுல ஆற்றல் மிகுந்திருக்கும். உங்க சொல்லுக்கு மக்களோட மத்தியில தனி செல்வாக்கு ஏற்படுங்க. பொருள் வரவும் சிறப்பா இருக்கும். வாழ்க்கை துணையால நன்மையும் குடும்பத்துல நிம்மதியான சூழலும் இருக்கும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பெரியவங்க கிட்ட மதிப்போடையும் மரியாதையோடையும் நடந்துக்கிருவீங்க. உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில இன்னைக்கு சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக அளவு மதிப்பெண்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பல்வேறு தொழில்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. உங்களுடைய புகழ் அடுத்தவங்களுக்கு பொறாமையா இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு வியாபாரம் சிறப்பா நடக்கும். நண்பர்களோட உதவியும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மங்கள நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கிருவீங்க. வீட்டுல விருந்தினர்களோட வருகை இருக்கும். அல்லது நீங்க விருந்து உபச்சாரங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலர் உல்லாச பயணம் போவதற்கான முயற்சிகள்ல இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 2, 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனாதிபதியான சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில இருந்தாலும் 12வது இடத்துல இருக்கிறதுனால விரயம் அதிகமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. எதுலையுமே முழுமையா ஈடுபட முடியாத மனது இருக்கும். விரக்தி நிலையில இருப்பீங்க. சூதாட்டங்கள்ல ஈடுபடாம இருக்கிறது நல்லது. லாட்டரி அல்லது ஷேர் மார்க்கெட் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். பெண்களுக்கு குடும்பத்தினருக்காக பணம் சேர்க்க பல வழிகள்லையும் இன்னைக்கு முயன்று அதுல வெற்றியும் பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு பண விஷயத்துல ரொம்ப கண்டிப்பா நடந்துக்கிருவீங்க. தேவையில்லாத செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீணான வாக்குவாதங்களை தவிர்க்கலாங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கியே இருங்க. பிரயாணங்கள்ல ரொம்ப கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடலாம். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட தொழில்ல எந்த தொழிலா இருந்தாலும் இன்னைக்கு வருமானம் அதிகமாகவே இருக்குங்க. வாழ்க்கை துணையால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சிலர் பிரயாணத்தை மேற்கொள்வீங்க, அதனால ஆதாயமும் இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடந்து நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க இருக்கு. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் சிறப்பா முன்னேற்றமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பங்காளி சண்டைகள் விலகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான 11வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவான் செவ்வாய் 2 கிரகங்களோட சேர்ந்து யோகமான நிலையில இருக்கிறது சிறப்பு. உங்களோட பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. வறுமை நிலையில இருக்கிறவங்களுக்கு கூட ஏதாவது ஒரு வகையில இன்னைக்கு பண வரவு இருக்கும். லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. லாட்டரி போன்ற விஷயங்கள் எல்லாம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கலாம். சரிவு நிலையில இருந்த தொழில் கூட இன்னைக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதுல கூட நல்ல வருமானம் இருக்கும். பெண்களுக்கு குடும்பத்துல நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். பல வழிகள்லயும் இன்னைக்கு பொருள் வரவு இருக்குங்க. மாணவர்களுக்கு மூத்த சகோதரரால உதவிகளும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வம்பு வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு இன்னைக்கு சாதகமான பலன்கள் இருக்குங்க. வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். போட்டி பொறாமைகள் விலகும். உங்க கௌரவத்துக்கு எந்த குறைச்சலும் இருக்காது. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க இஷ்ட தெய்வங்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனநிலையில ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் தடுமாற்றமும் தயக்கமும் இருக்கும். தைரியம் இருக்காது. தீர்மானமான முடிவெடுக்க முடியாம திணறுவீங்க. பெற்றவர்களை கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லது. மெருண் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உடல் நலத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். குடும்ப வருமானமும் சிறப்பா இருக்கும். பண தேவைகள் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 5. சிம்மராசி. சிம்மராசிக்கு விரையாதிபதியான சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் குரு பகவானோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. இருந்தாலும் பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்க. பணம் ஒரு அளவு கொடுத்தா 2 மடங்கா திருப்பி தர்றேன்னு சொல்லி யாராவது பணம் கேட்டாலோ அல்லது வேலை விஷயமா நான் பெரிய வேலை வாங்கி தரேன்னு பணம் கேட்டாலோ கொஞ்சம் கவனத்தோட எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. நம்பிக்கைக்குரியவரா அப்படின்னு பார்த்து கொடுங்க. பெண்களுக்கு உங்க வாக்கு வன்மையினால மதிப்பும் கௌரவமும் அதிகமாகவே இருக்குங்க. வேலை இடத்துல நல்ல ஒரு மரியாதை இருக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன தொழில் பார்ட் டைம்ல செய்யறவங்களுக்கு நல்ல வருமானம் இருக்குங்க. மக நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பிரயாணங்கள்லயும் கவனமா இருக்கணும். வண்டி வாகனங்கள்ல போகும் பொழுது ஸ்பீடு பிரேக்கர்ல எல்லாம் கொஞ்சம் கவனத்தோட இருங்க. கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட இருக்கணும். தேவையில்லாத அலைச்சல்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய பேச்சு திறமை அதிகமாக இருக்குங்க. அலுவலகத்துல உங்க பேச்சு திறமையால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். உயர் அதிகாரிகளோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு நல்லாவே இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காரியத்துல கண்ணும் கருத்துமா இருப்பீங்க. குடும்பத்துல உள்ளவங்க உங்ககிட்ட அன்பா பாசமா நடந்துக்கிருவாங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானமும் நல்லாவே இருக்குங்க. நிம்மதியான சூழல்ல இருப்பீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 6. கன்னிராசி. கன்னிராசிக்கு லாபஸ்தானாதிபதியான சந்திரன் பாகியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில குரு பகவானோட இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நீங்க எதிர்பார்க்க முடியாத அளவு முன்னேற்றம் இருக்குங்க. அடுத்தவங்க பார்த்து பொறாமப்படுற அளவு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். பண தேவைகள் பூர்த்தி ஆகும். குடும்பத்துல எல்லாருக்கிட்டையும் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் இருக்குங்க. கௌரவம் உயரும். பெண்களுக்கு தந்தையாரோட உதவியும் ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்குங்க. பெற்றவர்கள் பெருமைப்படும்படியா நடந்துக்கிருவீங்க. மாணவர்களுக்கு ஆசிரியரோட மதிப்பும் மரியாதையும் கௌரவமும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். சிறந்த மாணவர்னு பேரெடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரிந்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வேலை விஷயமா வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போயிருந்தவங்க இன்னைக்கு ஒன்று கூடக்கூடிய சூழ்நிலையில இருப்பீங்க. குடும்பத்துல உறவினர்களோட வருகை இருக்கும். விருந்து உபச்சாரங்கள்ல கலந்துக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஒரு கலகலப்பான சூழல் இருக்குங்க. நண்பர்களால உதவிகளும் ஆதரவும் சிறப்பா இருக்கும். விஐபிக்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிருவீங்க. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் சிலருக்கு இருக்கு. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்குங்க. சிலருக்கு அரசியல்வாதிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் முழுமையா இருக்கிறதுனால முடிஞ்சிரும்னு நீங்க நினைச்ச காரியம் சில நேரம் முடியாம போய் மன சங்கடங்களை கொடுக்கலாங்க. அலுப்பும் சலிப்பும் இருக்கும். முன்கோபம் அதிகமா இருக்கும். கோபத்தை குறைச்சுக்கிறது நல்லது. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாதீங்க. எதுலையுமே பொறுமைய கையாளணுங்க.
அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களை பத்தி பேசுறத தவிர்த்தாலே வீண் சங்கடங்களை தவிர்க்கலாங்க. பண பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் கடைசி நேரத்துல சரியாயிரும். மாணவர்களுக்கு எதுலையுமே பொறுமையா இருக்கிறது அவசியம். பெற்றவர்கள் கிட்ட வீண் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுறத தவிர்க்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வாக்குவாதங்களால மனம் சஞ்சலம் அடைஞ்சாலும் சில நேரத்துல சமாதானமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சிலருக்கு ஊர் மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படுவதற்கான அமைப்பு இருக்கு. வேலை விஷயமா வெளியூர் பிரயாணங்கள் இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிடாம ஒதுங்கியே இருங்க. மன உளைச்சல் அதிகமா இருக்குங்க. சிலருக்கு கடன் தொல்லைகள் இருக்கும். பண பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டிய சூழ்நிலையில இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா கையாள்றது நல்லது. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூ விசாக நட்சத்திரக்காரங்க குரு பகவான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வீணான விஷயங்கள்ல தலையிடாம ஒதுங்கி இருக்கிறது நல்லது. மனச்சஞ்சலங்கள் அதிகமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 6, 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணையால பாகியங்களை பெறக்கூடிய அமைப்பு இன்னைக்கு இருக்குதுங்க. உங்களோட சுய முயற்சியால பணம் சம்பாதிப்பீங்க. பயணங்கள் சிலருக்கு திடீர் பிரயாணங்கள் இருக்கும். அதனால நல்ல ஒரு நன்மையும் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சின்ன முயற்சியிலேயே சிறப்பா காரியங்களை முடிப்பீங்க. பெண்களுக்கு தங்கம், வெள்ளி போன்ற நகைகள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. உடன் பிறந்தவர்களால நன்மைகளும் உதவிகளும் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். புதிய முயற்சிகள் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு விருந்து உபச்சாரங்கள்ல எல்லாம் கலந்துக்கிருவீங்க. உங்களோட மதிப்பும் கௌரவமும் அதிகமாகவே இருக்குங்க. சண்டைகள் எல்லாம் சமாதானமாகி நிம்மதியை கொடுக்கும். போட்டி போட்டவங்க கூட விலகி போயிருவாங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பேச்சுக்களால மன உளைச்சல் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. காரணம் இல்லாத பயம் இருக்கும். சில விஷயங்கள் தடுமாற்றத்தை கொடுக்கும். தைரிய குறைவு இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துறது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நல்ல எண்ணங்கள் எல்லாம் இன்னைக்கு நிறைவேறும். அதிகமான பண வரவு ஏற்படுங்க. நீங்க எதிர்பார்த்ததை விட அதிக பண தேவைகள் உங்களுக்கு இருக்கும். அதுவும் இன்னைக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பூரணமாகும். நிம்மதியான ஒரு சூழல்ல இருப்பீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மெரூன். அதிர்ஷ்ட எண் 3, 5.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகாயஸ்தானமான 6வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசி அதிபதி குரு பகவானோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. எல்லா விஷயங்களும் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள்ல இருந்த இழுபறி நிலையெல்லாம் மாறி இன்னைக்கு அதுல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு கஷ்டங்கள் விலகுங்க. பொருள் சேர்க்கை இருக்கும். நிலையான ஒரு தொழிலோ சம்பாத்தியமோ ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. மாணவர்களுக்கு தடுமாற்றங்கள் எல்லாம் போய் சாதனைகளை படைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெற்றி பெற்று பரிசுகளை அள்ளுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத விஷயங்களை தவிர்த்து வீண் விவாதங்கள்ல ஈடுபடாம அமைதியா இருக்கிறது நல்லதுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும்போது கொஞ்சம் கவனத்தோட இருங்க. சமையல் கட்டுல வேலை செய்யற பெண்கள் கூட கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சிறப்பான செல்வ நிலை இருக்குங்க. குடும்பத்துல ஒரு செழிப்பான சூழல் இருக்கும். உடல் நலமும் நல்ல ஆரோக்கியமா சிறப்பா இருக்கும். பணப்புழக்கம் எல்லாம் சரளமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரச்சனைகள் எல்லாம் தீருங்க. குடும்பத்துல இருந்த குழப்ப நிலை மாறும். பிள்ளைகள் உங்களோட பேச்சை கேட்டு நடந்துக்கிருவாங்க. பிள்ளைகள் விஷயம் உங்களுக்கு பெருமைப்படக்கூடிய அளவு முன்னேற்றமா இருக்கும். அவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றியோட முடியும். சிகப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1, 6. மகர ராசி. மகர ராசிக்கு 7ஆம் இடத்து அதிபதியான சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானமான 5வது இடத்துல உச்சம் பெற்ற நிலையில இருக்கிறதும் ராசியை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. புண்ணிய பலன்கள் நடைபெறுவதற்கு இன்னைக்கு எந்த தடையும் இருக்காதுங்க. சிறப்பான நல்ல பலன்கள் தான் இன்னைக்கு நடக்கும். குடும்பத்துல அமைதியான ஒரு சூழல் இருக்கும். வேலை இடத்துலயும் வேலை பளு குறைஞ்சு நிம்மதியா வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளோட வருமானம் இன்னைக்கு உங்களுக்கு பெரிய ஆதரவா இருக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். எந்த துறையை எடுத்து நீங்க படிச்சிருந்தாலும் அதுல உங்களுடைய வளர்ச்சி சிறப்பா இருக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பெரியோர்களோட ஆசையும் அவர்களோட ஆதரவும் உங்களை இன்னைக்கு குஷிப்படுத்துங்க. குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். தான தர்மம் அதிகமா செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. தர்ம சிந்தனை இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகள் அதிகமா இருக்குங்க. புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். சிலர் பெரிய மனிதர்களை சந்திச்சு காரியங்களை நிறைவேற்றிக்கிறீங்க.
ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பும் மரியாதையும் இருக்கும். பெரியவங்க கிட்ட இன்னைக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மனசுல நிறைவான விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2 9. கும்பராசி. கும்பராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்துல சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில தனாதிபதியான குரு பகவானோட சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நீங்க எதிர்பார்க்காத வளர்ச்சி இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவக்கூடிய அளவு பணம் கையிருப்பு இருக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். நிம்மதியான சூழல் இருக்கும். மனசுல இருந்த பயம், தன்னம்பிக்கை குறைவு எல்லாம் விலகி இன்னைக்கு ஒரு தைரியத்தோட எதையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு காரிய தடைகள் நீங்குங்க. பொறுப்புகள் அதிகமாக இருக்கும். பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுறது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சக மாணவர்களோட ஒத்துழைப்பு இன்னைக்கு அருமையா இருக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால பெருமை அடையக்கூடிய நிகழ்வுகள் இன்னைக்கு இருக்குங்க. நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க. முக்கிய வேலைகளுக்காக நீங்க சந்திக்க நினைச்ச நபரை சந்திச்சு உங்களோட காரியங்களை கச்சிதமா முடிச்சுக்கிருவீங்க. விலை உயர்ந்த பொருட்கள் சேரும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில நேரங்கள்ல சிலரோட போக்கு உங்களுக்கு மன வேதனையை கொடுக்கலாம். உங்களை யாரும் அலட்சியப்படுத்துற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணங்கள் இருக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையா கையாள்றது நல்லது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க மூகாம்பிகையை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பயம் விலகுங்க. போட்டிகள்ல வெற்றி பெற்று பரிசுகளை வெல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. சில விஷயங்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய சூழ்நிலைகள்ல சிலர் இருப்பீங்க. உங்களுடைய பொறுப்புகள் சிறப்பா முடிச்சு நல்ல பெயர் வாங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீலம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 5 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல உச்சம் பெற்ற நிலையில தைரிய காரகனான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. எடுத்த முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். காரிய தடைகள் நீங்கும். அரசாங்க அதிகாரிகளால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடன் பிறப்புகள் உங்களுக்கு பெருமை அடையும்படியான விஷயங்கள் செய்வாங்க. வெளிநாட்டு முயற்சி வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமா இருக்குங்க. சகோதரர்களுக்குள் ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் நீங்கும். சமாதானம் இருக்கும். நிம்மதியான சூழல் இருக்கும். மாணவர்களுக்கு அரசாங்க உதவிகளை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க.
ஸ்காலர்ஷிப் போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு நடக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அபிராமி அன்னைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நம்பிக்கையானவர்களோட நட்பு இன்னைக்கு கிடைக்குங்க. அவங்களால நல்ல காரியங்கள் நடக்கும். அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள ரொம்ப அனுசரிச்சு போவீங்க. வேற்று மொழி அல்லது மதத்தினரால நன்மைகள் உண்டாகக்கூடிய அமைப்பு இருக்கு. வெளிர் நீல நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல தேவையில்லாத குழப்ப நிலையில இருப்பீங்க. இந்த விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா, நம்ம செய்யறது சரியா தப்பாங்கிற ஒரு எண்ணம் மனசுல ஓடிக்கிட்டே இருக்குங்க. பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பக்குவமும் உங்ககிட்ட இருக்கும். வயலட் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க நீலகண்டன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ஆரோக்கியத்துல ஏற்பட்ட பயம் விலகும். புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியை கொடுக்கும். உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. ரொம்ப சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.